திருக்குறள் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. குறள் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பொருள்: விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவர்க்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பம் இல்லை. எல்லாருக்கும் ஹாய். அனுஸ் எனர்ஜி சேனலை கேட்குற எல்லாருக்கும் இன்றைக்கி நாள் ரொம்ப ப்ளசண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாழ்க்கையில் நிறைய சூழல்களை சந்திச்சிருப்போம், நிறைய ஆட்களோட பழகியிருப்போம். அது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாகவும் இருக்கலாம், சொந்தக்காரங்களாகவும் இருக்கலாம். நாம் முழுசாக அவங்கள நம்பியிருப்போம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அவங்க நம்மக்கிட்ட பொய்யா பழகி ஒரு இடத்துல ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. என் வாழ்க்கையில் நடந்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆனால் அந்த சூழ்நிலையை மட்டும் எப்பயுமே மறக்காதீங்க. அதிலிருந்து நல்ல பாடம் கற்றுக்கங்க. லைஃப்பில் மறுபடியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுத்த அந்த நபரை மன்னிச்சிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Have a nice day. Thank you.